ஹலோ கைஸ், நான் உங்க பிஜே. நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஆந்திராவோட துணை முதலமைச்சர் pawan Kalyan அவர்கள் சீஸ் the ship அப்படின்னு சொல்லி மாஸ் காட்டியிருக்காரு. அவர் அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன, பின்னணி என்ன அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு மிக மிக பெரிய பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம சினிமாவில எல்லாம் கோல்டு ஸ்மக்லிங் பண்ணி பார்த்திருப்போம், எலக்ட்ரானிக்ஸை ஸ்மக்லிங் பண்ணி பார்த்திருப்போம். ஆனா அரிசியை ஸ்மக்லிங் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் ரேஷன் அரிசியை ஸ்மக்லிங் பண்ணியிருக்காங்க. சரி, ரேஷன் அரிசியில என்ன ப்ராஃபிட் வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு 1300 கோடி ப்ராஃபிட் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பவன் கல்யாணோட கவர்மெண்ட் தரப்புல சொல்றாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, அது எப்படி பண்றாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்கலாம் வாங்க. ஆந்திராவுல காக்கிநாடா அப்படிங்கிற ஊர்ல ஒரு பிரைவேட் போர்ட் இருக்கு. அங்கிருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ஷிப் போகுது. அந்த ஷிப்பை விசிட் பண்றதுக்காக திடீர்னு pawan Kalyan போறாரு. அவர் போறதுக்குள்ள அந்த ஷிப் ஆல்ரெடி 9 கிலோமீட்டர்ஸ் தாண்டி போயிடுச்சு. ஆனாலும் இவர் ஒரு போட் எடுத்துக்கிட்டு அந்த ஷிப்பு கிட்ட போறாரு. அவர் கூட போர்ட்டோட மேனேஜர்ஸ், ஷிப்போட மேனேஜர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அப்படி போகும்போது இவரே போன்ல செல்ஃபில வீடியோ எடுத்து விளாக் பண்ண மாதிரி வீடியோ எடுக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 6 மாசமா நான் இந்த ஷிப்பை பார்க்கணும்னு வெயிட் பண்றேன், ஆனா நீங்க அலோ பண்ணல. அப்படி இந்த ஷிப்ல என்ன இருக்கு, நான் இந்த ஷிப்பை பார்த்தா 10,000 பேருக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு திட்டுறாரு. திட்டிட்டு இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அந்த ஷிப்பை பார்த்தே தீருவேன் அப்படின்னு போறாரு. அப்பதான் தெரிஞ்சிச்சு அந்த ஷிப்ல 640 டன் அரிசியா ஸ்மக்லிங் பண்றாங்க அப்படின்னு. அப்பதான் இந்த ஷிப் யாரோடது, சிஓ யாரு அப்படின்னு கொஸ்டின் கேக்குறாரு. அதுலதான் தெரிஞ்சது இது ஒருத்தர் பண்ணல, கலெக்டிவ் குரூப்பா பண்றாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்தது எப்படி இவ்வளவு ஈஸியா பண்றீங்க, உங்களுக்கு யாரு அத்தாரிட்டி கொடுத்தா அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேக்குறாரு. கேட்டுட்டு அந்த ஷிப்பு கிட்ட போறாரு. ஆனா இவரை ஷிப்பு கிட்ட போக விடல. அப்போ இவரு அந்த செல்ஃபில அங்க 3 பேர் இருக்காங்க, நாங்க இவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆனாலும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வாட்டி பழகிச்சுன்னா நாளைக்கு என்ன வரும் அப்படின்னு யாருக்கு தெரியும், இன்னைக்கு அரிசி தானே அப்படின்னு விட்டுட்டா நாளைக்கு தீவிரவாதிகளும் இப்படிதானே வருவாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உங்க பாஸுக்கு தெரியுமா அவர் எவ்வளவு பெரிய டேஞ்சரான கேம் விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்மக்லிங்ல நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க, நீங்க எது பண்ணாலும் கவர்மெண்ட் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, போர்ட் எதுக்கு இருக்கு, நீங்க எல்லாம் ஸ்மக்லிங் பண்றதுக்கா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சீஸ் the ship அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன சீஸ் the ship அப்படிங்கிற அந்த 3 வார்த்தை தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. மாஸ் காட்டியிருக்காரு அவரோட ஸ்டைல்ல. சரி, இப்போ ரேஷன் அரிசியை எப்படி ஸ்மக்லிங் பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆந்திராவுல பார்த்தோம்னா ரேஷன் அரிசி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. முன்னாடி ரேஷன் கடைக்கு போயிட்டு எல்லாம் அரிசி வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முன்னாள் கவர்மெண்ட் நீங்க கடைக்கு வர வேணாம், நாங்களே வீட்டுக்கு கொண்டு வந்து தரோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்காக கிட்டத்தட்ட 9,000 அரிசி வண்டியை அரேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கான ஆளுங்களையும் வச்சாங்க. இதுல பொதுவா ரேஷன் அரிசியை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அந்த அரிசிக்கு ஒரு கிலோக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு ஒரு வீட்டுக்கு 3 பேருக்கு 30 கிலோ அப்படிங்கிற கணக்குல 300 ரூபாய் கொடுத்துட்டு அந்த அரிசியை திருப்பி இன்சார்ஜுக்கு 13 ரூபாய்க்கு வித்துடுறாங்க.
அவங்க அந்த அரிசியை பாலிஷ் பண்ணி போர்ட் மூலியமா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கிட்டத்தட்ட 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு pawan Kalyan கவர்மெண்ட் தரப்புல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே மக்கள் பே பண்ற டாக்ஸ் தான். கவர்மெண்ட் ஃப்ரீயா அரிசி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அரிசியை அவங்க பே பண்ணி தானே வாங்குறாங்க. அந்த அரிசி விவசாயிகிட்ட இருந்து அறுவடை செஞ்சு அது இதுன்னு அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில கவர்மெண்ட் வர்றதுக்கு 43 ரூபாய் செலவாகுது. அந்த அரிசியை இவங்க 10 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது மிக மிக தவறானது அப்படின்னு பவன் கல்யாணோட கவர்மெண்ட் தரப்புல சொல்றாங்க. சரி, 70 ரூபாய்க்கு வித்தா எப்படி இவ்வளவு ப்ராஃபிட் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆந்திராவில் 89 lakhs ரேஷன் கார்டு இருக்கு. அந்த ரிப்போர்ட் படி கவர்மெண்ட் மொத்தமா 3 lakhs metric ton அரிசியை கொடுக்குறாங்க. இந்த கணக்குல பார்த்தா 1300 கோடி வராதா அப்படின்னு பவன் கல்யாணோட கவர்மெண்ட் கேள்வி பண்றாங்க. இதுல எது ஹைலைட் அப்படின்னா, இந்த ஸ்மக்லிங் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எதையுமே யோசிக்காம சீஸ் the ship அப்படின்னு சொன்னதுதான் ஹைலைட். இப்படி பண்ணதுனால மக்களுக்கான தலைவன் இவர் அப்படின்னு சொல்லி இவரை நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. சோசியல் மீடியாவிலையும் வைரல் பண்ணிக்கிட்டு வராங்க. ஓகே கைஸ், pawan Kalyan அவர்கள் சொன்ன சீஸ் the ஷிப்புக்கு பின்னாடி என்ன பின்னணி இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு இப்போ கிளியரா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னா, அரிசியில ஸ்மக்லிங் பண்ணலாமா அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோல பார்த்தோம். ஸ்மக்லிங் அப்படின்னாலே நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருப்பாங்க, பெரிய பெரிய ஆளுங்க. இது எல்லாத்தையுமே யோசிக்காம அவரு சொன்ன அந்த 3 வார்த்தை கரெக்டா இல்ல தப்பா இல்ல யோசிச்சிருக்கலாமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கு மிக மிக பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.